தென்மதுரை வைகை நதி, தென்மதுரை வைகை நதி.
பர்த்டே பார்ட்டி பர்த்டே பார்ட்டின்னு ஒரு வழியா பார்ட்டியை கொண்டாடி முடிச்சாச்சு. வீடெல்லாம் நல்லா குப்பையாயிருச்சு. ஏக்கா ஏக்கா மலரக்கா ஏக்கா, என்ன வெண்ணிலா, எதுக்கு இப்படி மூச்சு இறைக்க ஓடியார? அவருக்கு முத்தம் கொடுத்துட்டேன். கொடுத்துட்டியா? குட்டி பிள்ளையோட ரியாக்ஷன் என்னது? அப்படியே வாயடைச்சு போயிட்டாரு. சொன்னேன்ல. சரி எப்படி? நீங்க சொன்ன மாதிரியே தான்க்கா எனக்கு நீ மட்டும்தான் இன்னும் பர்த்டே கிஃப்ட் கொடுக்கலன்னு சொல்லி வந்து நின்னாரு. நானும் நீங்க சொன்ன மாதிரியே பச்சக்குன்னு ரெண்டு கண்ணத்துலயும் ஒரு ஒரு முத்தம் கொடுத்துட்டேன். ஆடி போயிட்டாரு. அப்படின்னா அந்த திருட்டு பைய பிள்ளை உன்னை பிடிக்கல பிடிக்கலன்னு வெட்டி பந்தாதான் காமிச்சுக்கிட்டு தெரிஞ்சிருக்கு. ஆனா எனக்கு பயமா இருந்ததுக்கா. இதுக்கெல்லாம் பயந்தா வேலைக்காகுமா? ஆனா நான் உங்களை தான் மனசுல நினைச்சுக்கிட்டேன். மலரக்கா மாதிரி தைரியத்தை கொடுங்க கடவுளே அப்படின்னு சாமியை கும்பிட்டுட்டு பச்சக்குன்னு கொடுத்துட்டேன். நல்லா நினைச்சேன் என்னைய. ஆனா உங்களோட ஐடியா சூப்பர்க்கா, நல்லா ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. ஒர்க் அவுட் ஆயிடுச்சா? இனிமேல் பாரு, அந்த குட்டி பிள்ளை உன்னையவே குட்டி போட்ட போன மாதிரி சுத்தி சுத்தி வருவான். அப்படியாக்கா? ஆமா, என் பார்ட்னரை பத்தியா எப்படி என்னையவே குட்டி போட்ட போன மாதிரி சுத்தி சுத்தி வராருன்னு? எதனால? எதனாலக்கா? நானும் இப்படித்தான் அவருக்கு அப்பப்ப கன்னத்துல முத்தம் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். அதுலதான் என் பார்ட்னர் என்னையவே பூனைக்குட்டி மாதிரி சுத்தி சுத்தி வராரு. பாத்தியா? பார்த்தேன்க்கா. நீயும் என்னோட டெக்னிக்கை ஃபாலோ பண்ணு. எப்பெல்லாம் முத்தம் கொடுக்கணும்னு தோணுதோ அப்பெல்லாம் போய் அந்த குட்டி பிள்ளைக்கு முத்தம் கொடுத்துரு. என்ன சரியா? இதெல்லாம் அவங்களுக்கு ஒரு எனர்ஜி டானிக் பூஸ்ட் மாதிரி. அப்பப்ப பூஸ்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்பதான் அவங்க உற்சாகமா இருப்பாங்க. நம்மளையே நினைச்சுக்கிட்டு நம்மளையே சுத்தி சுத்தி வருவாங்க. புரிஞ்சதாப்ல? ஆ புரிஞ்சதுக்கா. இன்னையில இருந்து என்னோட டெக்னிக்கை நீயும் ஃபாலோ பண்ற. குட்டி பிள்ளைய உன் முந்தானைய பிடிச்சுக்கிட்டே சுத்த வைக்கிற, சரியா? நான் போறேன் உள்ள. செத்தேன் நான் இன்னைக்கு. இந்த பிள்ளைய திருத்தவே முடியாது. பயந்தாங்கோலி பக்காவட. என்னத்துக்கு தான் பயப்படுறது, யாருக்கிட்ட தான் பயப்படுறதுன்னு ஒரு விவஸ்தையே கிடையாது. அந்த குட்டி பிள்ளையே ஒரு பூனைக்குட்டி, அவங்கிட்ட போய் பயந்துகிட்டு இருக்கா பாரு. நாலா எட்டா மடிச்சு இடுப்புல சொருகிக்குவாளா. இந்த பிள்ளைக்கு சாமர்த்தியமே பத்தல. அது சரி, எல்லாருக்கும் நம்மள மாதிரி சமத்து வருமா? அதெல்லாம் இந்த கிரேட் மலர்விழிக்கு பார்ட்னர் எப்போ வந்தீங்க பார்ட்னர்?
அது எப்படி எப்படி எப்படி?
எது பார்ட்னர்?
ஒரு முத்தம் கொடுத்தா ஆம்பளைங்க நாங்க பூனைக்குட்டி மாதிரி உங்களையே சுத்தி சுத்தி வருவோம்.
வந்தீங்க தானே பார்ட்னர்?
அப்புறம் அது எப்படி நீங்க என்ன அப்படித்தான் மயக்கி வச்சிருக்கீங்க?
ஆமா தானே பார்ட்னர், நீங்க என்கிட்ட மயங்கி தானே பார்ட்னர் இருக்கீங்க இல்லையா?
அப்புறம் எப்படி நாலா எட்டா மடிச்சு இடுப்புல சொருகிக்கணும்.
அது ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொன்னேன்.
இந்த வித்தையெல்லாம் உங்களுக்கு அத்துப்படி.
அது ஒரு பேச்சுக்கு சொன்னேன் பார்ட்னர்.
பேச்சுக்குன்னா என்ன வேணாலும் சொல்லுவீங்களா?
நீங்க நிக்கிறது நான் கவனிக்கல பார்ட்னர். பார்த்திருந்தா அப்படியெல்லாம் பேசியிருக்க மாட்டேன். சின்ன பிள்ளை, அவளுக்கு ஒன்றும் தெரியல பார்ட்னர். அதான் நான் சொல்லி கொடுத்து ரெண்டு பேருக்கும் நடுவில் இருக்கிற சண்டையை கொஞ்சம் தீர்த்து வைப்போன்னு பார்த்தேன் பார்ட்னர்.
ஓஹோ, அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே அத்துப்படி.
அப்படின்னு இல்லை, ஏதோ ஓரளவுக்கு.
ஓரளவுக்குன்னா அது எந்த அளவுக்கு?
அது நீங்க முன்னாடி உமனா மூஞ்சியா தானே பார்ட்னர் இருந்தீங்க. நான் முத்தம் கொடுத்து முத்தம் கொடுத்து தானே உங்களை மயக்கி இப்போ நல்லா எல்லார்கிட்டையும் கலகலப்பாக பேச வச்சிருக்கேன், சிரிக்க வச்சிருக்கேன். அந்த வித்தையை தான் அவளுக்கு கற்றுக் கொடுத்தேன். குட்டி பிள்ளை அப்படித்தானே இருக்கான் உங்களை மாதிரியே. உங்கள் தம்பி பிள்ளை அப்படித்தானே இருப்பான். அதான் ஏதோ எனக்கு தெரிஞ்சதை சொல்லி கொடுத்தேன் பார்ட்னர்.
ஓஹோ,
ஆமாம்,
நான் இப்ப ரொம்ப கோவமா இருக்கேன்.
சாரி பார்ட்னர், படிக்கிற பிள்ளைங்களுக்கு இதெல்லாம் சொல்லி கொடுக்கறது தப்பு தான். இருந்தாலும் அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு பார்த்தீங்களா, கப்பிள்ஸ் இப்படியே எத்தனை நாளைக்கு தான் முறைச்சிக்கிட்டே இருப்பாங்க. கன்னத்தில் மட்டும்தான் முத்தம் கொடுக்கணும்னு சொல்லி விட்டேன். அதை மாதிரி தான் அவளும் செஞ்சா, வேற ஒன்றும் தப்பாலாம் இல்லை. ஒரு ஒரு அன்பு முத்தம் தானே. அதான் பார்ட்னர், அது குட்டி பிள்ளைக்கு பிறந்த நாள் பரிசு தான், வேற ஒன்றும் இல்லை பார்ட்னர்.
நான் கோவமா இருக்கேன்டி.
பார்ட்னர் சாரி பார்ட்னர், இனிமே அப்படியெல்லாம் எதுவும் சொல்லி கொடுக்க மாட்டேன். அவட்ட சொல்லி வச்சிடுறேன், கொஞ்சம் தள்ளியே இருங்க, படிப்பு முடியும் தட்டிக்கும் அப்படின்னு. ம், கோவப்படாதீங்க பார்ட்னர்.
நீங்க என்ன சொன்னாலும் சரி, எனக்கு கோபம் குறையவே மாட்டேங்குது.
பார்ட்னர் சாரி கேட்டுட்டேன்ல பார்ட்னர்.
சாரி கேட்டுட்டா கோபம் குறைஞ்சிருமா?
சரி, இப்ப அப்படி நான் என்ன தப்பு பண்ணிட்டேன் பெருசா? அவங்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி தானே. என்ன கன்னத்துல ஒரு முத்தம் கொடுத்தது தப்பா?
எதுக்கடி கத்துற இப்ப? எதுக்கடி கத்துற?
அப்புறம் என்ன, நானும் கிளி பிள்ளைக்கு சொல்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கேன். சும்மா கோவமா இருக்கேன் கோவமா இருக்கேன்னு என்ன அர்த்தம்?
அப்படின்னா எனக்கும் உங்ககிட்ட இருந்து இப்ப முத்தம் வேணும்னு அர்த்தம்.
என்ன இப்படி முறைச்சா?
முத்தம் வேணும்னா முத்தம் குடுடின்னு கேட்க வேண்டியதானே? அதுக்கு எதுக்கு ஒரு பிள்ளைய போட்டு இந்த பாடுபடுத்தணும்?
ஏன் அம்மனி கேட்டாதான் கொடுப்பீங்களோ?
அப்படி இல்லை.
நீ தானடி இப்போ உன் தங்கச்சி கிட்ட சொல்லிட்டு இருந்த, இதெல்லாம் ஒரு எனர்ஜி டானிக் பூஸ்ட் மாதிரி, அப்பப்போ அவங்களுக்கு பூஸ்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கணும், அப்பதான் அவங்க உற்சாகமா இருப்பாங்க, நல்லா வேலை பார்ப்பாங்கன்னு. அப்ப நான் நல்லா வேலை பார்க்க வேண்டாமா? நான் உற்சாகமா இருக்க வேண்டாமா?
நீங்க ஆல்ரெடி உற்சாகமா தான் பார்ட்னர் இருக்கீங்க, நல்லா தானே வேலை பார்க்குறீங்க.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. இப்ப நான் கோவமா இருக்கேன், டயர்டா இருக்கேன், எனக்கு ஒரு முத்தம் வேணும். இன்னும் ஒண்ணும் வந்து சேரல என் கண்ணத்துக்கு. கொடுத்தாதான் மத்தியான சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு வருவேன், இல்லைன்னா ஆபீஸ்லயே இருந்துக்கிடுவேன். சாயங்காலமும் வீட்டுக்கு வர மாட்டேன், ஆபீஸ்ல இருந்து நேரா கடைக்கு போயிடுவேன், நைட்டு கடையில தூங்கிடுவேன். பிறந்த நாள் கொண்டாடினவங்களுக்கெல்லாம் எல்லாம் கிடைக்குது, அந்த பிறந்த நாளுக்கு இவ்வளவு ஏற்பாடு பண்ணவங்களுக்கு ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குது. நான் கோவமா கிளம்புறேன்.
போதுமா?
ஒரு முத்தம் கொடுத்தா ஒரு பிள்ளை தான் தருவேன். எப்படி வசதி?
எனக்கு இந்த வீடு நிறைய பிள்ளைங்களா வேணும்.
அப்படின்னா எனக்கு என் முகம் நிறைய முத்தமா வேணும்.
கொடுத்துடலாம், ஆனா அதுக்கு இது இடம் கிடையாது, யாராவது வந்துருவாங்க.
ஆத்தாவும் தூங்க போயாச்சு, ஐயாவும் தூங்க போயாச்சு, பெரியம்மாவும் வீட்டுக்கு போயாச்சு, யாருமே இங்க இல்ல.
ஆனாலும் இது ஹால்.
அப்படின்னா வாடி உள்ள போயிடலாம்.
பார்ட்னர் பார்ட்னர் பார்ட்னர், ஆபீஸ் போகணும்னு சொன்னீங்க.
அது போய்க்கலாம் பத்திராம.
பார்ட்னர், இதெல்லாம் நல்லதுக்கு இல்ல.
அடுத்த வருஷம்லாம் பிள்ளையோட தான் ஆசீர்வாதம் வாங்க வரணும்னு எங்க ஆத்தா சொல்லியிருக்கா. நான்லாம் எங்க ஆத்தா பேச்ச தட்ட மாட்டேன்.
ஆத்தாடி,
நீ வாடி. நம்ம தங்கச்சி தானா இது? சீ சீ. ஆனா இந்த பிள்ளைக்கு இப்படி சிரிச்சு பேசுறதுக்கு கொஞ்சம் பேசுறதுக்கெல்லாம் தெரியுமா? என் தங்கச்சியை இப்படி ஒரு வருஷம்ல நான் இன்னைக்கு தானே பாக்குறேன். என்ன சொன்னா என்ன சொன்னாவ? என்னென்னமோ சொல்றா. சுச்சோ, எப்படியோ நல்லா இருந்தா சரி.
சும்மா உன்னை பிடிக்கல பிடிக்கலன்னு வெட்டி பந்தா காட்டிட்டு தான் திரிஞ்சுக்கிட்டு இருக்கான். அப்போ நீ மட்டும் அப்பப்ப இந்த மாதிரி முத்தம் கொடுத்துக்கிட்டே இருந்தேன்னு வை, உன்னையவே குட்டி போட்ட போன மாதிரி சுத்திக்கிட்டே வருவான் என் குட்டி பிள்ளை.
தங்கச்சி சொன்னதை நம்மளும் கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தா என்ன? பாத்திரலாம், என்னதான் செஞ்சிருவா. ஷாலினி,
என்ன?
ஏய்,
என்ன என்ன பண்றீங்க?
என்ன பண்ணேன்னு உனக்கு தெரியாதா? இப்ப எதுக்கு என்ன அடிச்ச?
நீங்க பண்ணின வேலைக்கு தான் உங்களை அடிச்சேன்.
நான் உன் புருஷன் ஷாலினி, ஒரு ஆசையில முத்தம் கொடுத்தா சப்புன்னு அரையிற.
என்னோட பர்மிஷன் இல்லாம இந்த வேலையை நீங்க எதுக்கு பாத்தீங்க?
எது பர்மிஷனா?
ஆ, பின்ன என்ன பின்ன?
ஷாலினி, நான் உன் புருஷன்டி.
அதுக்கு இப்படி கேட்காம முத்தம் கொடுத்துருவீங்களா?
ஏய், அவ அவ புருஷன் நம்மளை இப்படி கொஞ்ச மாட்டானா முத்தம் கொடுக்க மாட்டானான்னு ஏங்கிக்கிட்டு இருக்காளுக. நீ என்ன?
நான் ஏங்கிக்கிட்டு இருக்கேன்னு உங்ககிட்ட சொன்னனா? உங்க கூட வாழ்றதுக்கே தகுதி இல்லாதவனா போனா போகுதுன்னு எனக்கு வாழ்க்கை கொடுத்துருக்கீங்க. இப்படியெல்லாம் பேசி என்னை அசிங்கப்படுத்திட்டு இப்ப எந்த தைரியத்துல வந்து முத்தம் கொடுக்குறீங்க?
ஷாலினி, அது அது அன்னைக்கு.
கிளம்புங்க மரியாதையா.
ஷாலினி
கிளம்புங்கன்னு சொன்னேன்.
ஏய் இல்லடி, நான் உள்ள
தள்ளுங்க, நான் உள்ள போறேன். இன்னொரு தடவை இந்த மாதிரி என்னோட அனுமதி இல்லாம என்னை தொட்டீங்கன்னு வைங்க, அதுக்கப்புறம் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது.
நான் இப்ப என்ன பண்ணிட்டேன்னு என்னை சப்புன்னு அரைஞ்சதும் இல்லாம இப்படி எல்லாம் வேற பேசிட்டு போறா. இவளுக்கு முத்தம் கொடுக்கறதுக்கு இவளை தொடுறதுக்கு நான் இவகிட்ட பர்மிஷன் வாங்கணுமா? ஏதோ என்னோட ப்ரொஃபஷன்ல ஷூட்டிங் ஆர்டருக்கு நான் ஹையர் அபிஷியல் கிட்ட பர்மிஷன் வாங்கணுங்கிற மாதிரி சொல்றா. ஐயோ, ஆனா என் தங்கச்சி தான் பெரிய ரவுடி ராக்கமான்னு பார்த்தா இவ அவளுக்கும் பெருசா இருப்பா போலயே. அவளே அவ புருஷனை எப்படி கொஞ்சிக்கிட்டு இருக்கா, இவ என்ன இப்படி பண்றா? இவளை நம்ம ரொம்ப சாதாரணமா தான் நினைச்சிட்டோம் போல. கூட வந்து வாழ மாட்டேன் போடான்னு பத்தி விட்டா. சரி தங்கச்சி இப்படி பண்றாளே நம்மளும் முத்தம் கொடுத்து பாப்போம்னு பண்ணுனா சப்புன்னு அரைஞ்சிட்டா. நல்ல வேளை யாரும் பார்க்கல. இது மட்டும் வெளியே தெரிஞ்சது பெருத்த அவமானமாய் போகும். கோபாலா, இனிமேல் இந்த பக்கமே வரக்கூடாதுடா.
98, 99, 97, 93.
அடியே, எதுக்குடி எண்ணிக்கிட்டே இருக்க? அதுவும் தப்பு தப்பா.
தப்பு தப்பா என்றானா? நான் கரெக்டாக தான் என்றேன், உங்களுக்கு தான் கணக்கு சரியா தெரியல.
ஆஹா, அப்படியா?
ஆமா. 91.
சரி, எதுக்கு எண்ணிக்கிட்டே இருக்க? முத்தம் கொடுக்கும் போதெல்லாம் என்ன கூடாதுடி.
எண்ணிக்கிடணும்ல, அப்பதானே உங்களுக்கு திருப்பி கொடுக்கும்போது கரெக்டாக கொடுக்க முடியும். வட்டி கடைக்காரராச்சே, கரெக்டாக கணக்கு வச்சு வட்டியோட கேட்பீங்கல்ல,
ஆமா கேப்பன்ல.
அதுக்கு தான் என்றேன்.
ஆனா ரொம்ப கரெக்டா என்றேடி.
ஆ, கரெக்டாக தானே என்றேன்.
ஆனா கள்ளப்புள்ள,
நான் இல்லைப்பா, நீங்கள் தான் என்னைய மிரட்டு மிரட்டுன்னு மிரட்டி இந்த மாதிரி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
மலர மிரட்டுறதுக்கு இந்த ஊருக்குள்ள யாருக்கு தைரியம் இருக்கு? அதுக்கெல்லாம் எவனாவது ஒருத்தன் பிறந்துதான் வரணும்.
ஆமா, அதுக்கு தானே நீங்க இப்படி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
ஆமா. சரி மலர், எனக்கு எத்தனை பிள்ளடி பத்து கொடுப்ப?
இத்தனை அத்தனைலாம் கணக்கே இல்லை பார்ட்னர். எத்தனை பிள்ளை பெற்றுக்க முடியுமோ பெற்றுக்குவோம். வீடு நிறைய நம்ம பிள்ளைங்களா இருக்கணும்.
ஆ.
எல்லாரும் ஒருத்தர் மேல ஒருத்தர் அவ்வளவு பாசமா இருக்கணும்.
ம்.
அவங்களுக்குள்ளேயே நல்லா சின்ன சின்ன செல்ல செல்ல சண்டையா போட்டுக்கிடணும். ஆனா யாருக்காகவும் யாரையும் விட்டு கொடுக்க கூடாது.
ம்.
அப்படி நம்ம வளர்க்கணும்.
வளர்த்துருவோம்.
நம்ம பிள்ளைங்க எல்லாம் சண்டையா போட்டுக்கிட்டு நம்ம கிட்ட பஞ்சாயத்துக்கு வந்து நிக்கணும். அந்த சண்டையை தீர்த்து வைக்க முடியாம நம்ம திணறணும்.
ஆ.
அதுவே தான் நமக்கு பெரிய வேலையா இருக்கணும்.
ஆ.
அப்புறம் டயர்டாகி நம்ம கோவப்பட்டு அவங்களையெல்லாம் திட்டி விரட்டி விட்டுறணும்.
சரி.
இப்படியெல்லாம் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா அம்மா அடி தோலை உரிச்சு போடுவேன், ஓடுங்க அப்படின்னு சொல்லி விரட்டி விடணும்.
ம் சரி.
நல்லா இருக்கும்ல பார்ட்னர் அப்படி இருந்தா?
ம், நல்லா தான் இருக்கும். நான், என் தம்பி, எங்க அக்கா 3 பேரும் இப்படித்தான் இருப்போம்.
ஆமாவா?
ஆமா, இது போதாதுன்னு அரவிந்தன், விக்கி, கஸ்தூரி எல்லாரும் இருப்போமா. விளையாண்டுட்டு இருக்கும்போதே சண்டை வந்துடும்.
சரி.
நாங்க சண்டை போட்டுட்டு இருக்கிறத பார்த்து வீட்டுல வந்து அடி மொத்தி எடுத்துருவாங்க.
அப்புறம்?
அப்புறம் என்ன, எங்க ஐயா இல்லைன்னா எங்க ஆத்தா 2 பேர்ல யாராவது வந்து சண்டையை விலக்கி விடுவாங்க.
எப்படி?
ஏதாவது முட்டாய் கொடுத்து, இல்லைன்னா 4 மொத்து மொத்தி.
அப்புறம்?
அப்புறம் என்ன, முதுக தேய்ச்சிக்கிட்டே அழுதுகிட்டே ஓடிடுவோம்.
ஆ.
ஒரு நேரம் மிட்டாய் கொடுப்பாங்களா, அதை வாயில போட்டு சப்பிக்கிட்டே சண்டையை மறந்து மறுபடியும் விளையாட ஆரம்பிச்சிருவோம்.
நல்லா இருக்கும்ல பார்ட்னர். அதெல்லாம் நினைச்சு பார்க்கறதுக்கே நல்லா இருக்கு.
ஆமா, போன அந்த காலம்லாம் திரும்பி வராது. ஆனா நம்ம பிள்ளைங்களை வச்சு அதை நம்ம திரும்ப பாத்துக்கலாம்.
ஆமா பார்ட்னர், அதுதான் எனக்கு ஆசை. எங்க வீடு மாதிரி என் அண்ணனுங்களை மாதிரிலாம் இருக்கக்கூடாது. நம்ம பிள்ளைங்கெல்லாம் நல்லா சண்டை போடணும். அடுத்து கொஞ்ச நேரத்திலேயே இவங்களா சண்டை போட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒண்ணு மண்ணா சேர்ந்துக்கிடணும்.
ம், சரிதான்டா, சரிதான். பிள்ளைங்களை நம்ம வளர்க்குறதுல தான் இருக்கு.
அதான் பார்ட்னர், நம்ம அப்படி வளர்க்கணும்.
வளர்த்துருவோம்.
நம்ம பிள்ளைங்களை நல்ல பாசக்கார பிள்ளைங்களா வளர்க்கணும் பார்ட்னர். அவங்களுக்கு சொத்து சுகம் சேர்த்து வைக்கிறோமோ இல்லையோ, நிறைய பாசத்தை கொடுக்கணும்.
ரெண்டையுமே கொடுத்துருவோம்.
சரிங்க பார்ட்னர். பார்ட்னர், உங்களுக்கு எப்போ பிறந்த நாள்? நான் எத்தனை தடவை கேட்டாலும் அதை மட்டும் சொல்லவே மாட்டேங்கிறீங்க. நீங்கள் சொல்லலைன்னா நான் ஐயா கிட்டையாவது ஆத்தா கிட்டையாவது போய் கேட்டுருவேன்.
எனக்கா பிறந்த நாளா?
ம்.
இன்னைக்கு தான்.
இன்னைக்கா?
நேத்து நேத்து.
நேத்தா? நிஜமாவா?
ஆஹா, நாளைக்கு நாளைக்கு.
ஆய், ஒழுங்கா சொல்லுங்க. நேத்தா, இன்னைக்கா, நாளைக்கா?
அது இந்த மலர் பொண்ணை கட்டினதுல இருந்து எனக்கு தினமும் புதுசா பிறக்கிற மாதிரியே இருக்கு. அதான் நேத்தா இன்னைக்கா நாளைக்கான்னு தெரியல என்னோட பிறந்த நாள்.
ஆனா இந்த மாதிரி பேசுறதுக்கு உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஊருக்குள்ள ஆளே கிடையாது பார்ட்னர்.
அது கூடவே பிறந்ததுடி.
அதானே, உங்க கூட பிறந்தது ரெண்டு பேரும் தான் நான் நினைச்சிக்கிட்டு இருக்கேன். இதுவும் சேர்ந்து தான் பிறந்திருக்கோ.
ஆமா.
பேசி பேசியே ஆளை மயக்கிடுவீங்க.
எங்க மயங்கின மாதிரி தெரியலையே.
ஆமா ஆமா, மயங்காம தான் இருக்கும். போங்க பார்ட்னர், நான்லாம் எப்பயோ மயங்கிட்டேன்.
எப்ப மயங்குனீங்க?
அது உங்க வீட்டில் வச்சு உங்களுக்கு முத்தம் கொடுத்தேன்ல பார்ட்னர், முதல் தடவையா.
அதென்ன உங்க வீடு?
அப்பம்போது இது உங்க வீடா தானே பார்ட்னர் இருந்தது நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடி, அதான் சொல்றேன்.
ஓ சரி சரி.
அப்பா உங்களுக்கு முதல் தடவையா முத்தம் கொடுத்தனா, அப்போ நீங்க மயங்குனீங்களே இல்லையோ, நான் மயங்கிட்டேன்.
அப்படியா?
ஆமா, அதுக்கு முன்னாடி ஒரு ஆம்பளை பக்கத்துல அவ்வளோ க்ளோஸாக நான் போனது இல்லையா, அதுவும் ஒரு எமோஷனல்ல உங்களுக்கு முத்தம் கொடுத்துட்டேனா, கொடுத்ததுக்கு அப்புறம் எனக்கு ஒரே வெக்கமா போச்சு பார்ட்னர்.
ஆ, அன்னைக்கு யாரோ சொன்னாங்க நான்லாம் வெக்கமே படமாட்டேன் பார்ட்னர் அப்படின்னு. நான் சொன்னேன் அன்னைக்கே நீங்க வெக்கப்பட்டிருக்கீங்க, நான் பார்த்துருக்கேன்னு.
ஆமா பார்ட்னர்.
அப்புறம் வைகை டேம்ல வச்சு.
ஆமா பார்ட்னர்.
கள்ள புள்ள வெக்கமே வராதாம்ல.
அப்படித்தான் பார்ட்னர் நானும் நினச்சிக்கிட்டு இருந்தேன் இது வரைக்கும். ஆனா என்னை மொத்தமாக மாத்திட்டீங்க.
நீங்க தாண்டி என்ன மாத்திட்டீங்க.
அதெல்லாம் இல்லை.
சரி, மத்தியானம் வேலையெல்லாம் ஒன்றும் இல்லைல்ல, நீங்க கொஞ்ச நேரம் தூங்குறீங்களா?
அப்படியே தூங்க வச்சுட்டு ஆஃபீஸ் போயிடலான்னு நினப்பு என்ன?
இல்லடா, நீங்களும் தினமும் நேரத்திலே எந்திக்கிறீங்க. மற்ற நாள்னா வேலை அதிகமா இருக்கும். இன்னைக்கு சாப்பாட்டு வேலையும் இல்லை, அதான் கொஞ்ச நேரம் தூங்குறீங்களா?
அப்படின்னு நீங்களும் ஆஃபீஸ் போகாதீங்க, தூங்குங்க.
இல்ல, நான் ஆஃபீஸ் போயிட்டு ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடுறேன். அதுக்குள்ள நீங்க கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்து எந்திரிச்சு ரெடி ஆகுங்க. நம்ம போயிட்டு மாங்கல்யத்தை வாங்கிட்டு வந்துடலாம்.
ஆ சரி.
சரியா? அப்ப நான் போயிட்டு வரட்டா?
அப்படின்னா நீங்கள் ஆஃபீஸ்ல இருந்து கிளம்பும்போது எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க.
பண்ணிடுவோம்.
நீங்கள் வர்றதுக்குள்ளே நான் முகம் கழுவி ஃப்ரெஷ் ஆகி வேற சேலை மாற்றிக்கிறேன்.
ம் சரி. ஆனா மலர், இந்த சாரி உனக்கு ரொம்ப அழகா இருக்குடி.
நல்லா தானே இருக்கும். எடுத்து கொடுத்தது யாரு?
யாரு?
என் புருஷன்.
ஆமாவா? அவனுக்கு அவன் பொண்டாட்டி கலருக்கு என்ன சாரி மேட்சா இருக்கும்னு பார்த்து எடுக்க தெரியுது.
ம்,
அதான் எடுத்து கொடுத்துருக்கான்.
அதான் நான் கட்டிக்கிட்டேன்.
ஆமா சரி, நான் போயிட்டு வந்துடட்டாடா?
ம்
சரி, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க, நான் வந்துடுறேன்.
ம். கிளம்பும்போது மறக்காம ஃபோன் பண்ணுங்க பார்ட்னர்.
சரிடா. என்னது இது? எப்பவுமே நமக்கு படுத்த உடனே தூக்கம் வந்துடும், தூங்க முன்னாடி கனவும் வந்துடும், கனவுலையும் யாரும் வரமாட்டாங்க. ஆனா இன்னைக்கு தூக்கமும் வரமாட்டேங்குது, கனவும் வரமாட்டேங்குது. ஆனா இந்த வெண்ணிலா மட்டும் கண்ணுக்குள்ள வந்து வந்து போறா. ஏன்? சரியான சூனியக்காரி. கன்னத்துல ஒரு முத்தத்தை கொடுத்து ஏதோ செய்வினை வச்சுட்டான்னு நினைக்கிறேன். கண்ணை வேற குறு குறுங்குது. இப்படி நடுச்சாமத்துல பேய் மாதிரி எந்திரிச்சு உட்காந்து புலம்ப விட்டுட்டாளே. அவ என்ன பண்ணிட்டு இருப்பா? என்ன பண்ணிட்டு இருப்பா? எங்க ஆத்தா கூட நல்லா தூங்கிட்டு இருப்பா. என்னைய இப்படி தூங்காம புலம்ப வச்சுட்டு அவ மட்டும் நிம்மதியா தூங்கிக்கிட்டு இருப்பா.
இப்படியே விடிய விடிய புலம்பிக்கிட்டே தான் உட்காந்துக்கிட்டு இருக்கணுமா? என்ன செய்யறான்னு போய் பாப்போமா? பாப்போம். இப்படி புலம்பிக்கிட்டே இருக்கிறதுக்கு அந்த வேலையாவது பாப்போம். ஆத்தாளும் பேத்தியும் இழுத்து புத்திக்கிட்டு எப்படி தூங்குறாளுங்கன்னு பாரு. காலை நைஸா சுரண்டி பாப்போமா?
ஆ ஆ S for ship, T for television, U for umbrella.
ஆத்தி, அது எங்க ஆத்தா காலா? கனவுல கூட இங்கிலீஷ் படிச்சுட்டு இருக்கா. அப்படின்னா இங்கிட்டு படுத்திருக்கிறது தான் அந்த சூனியக்காரி. ஐ, ஷ், ஷ், ஐ, ஐ. ஆ, அவளே தான், அந்த சூனியக்காரியே தான். ஓய் ஓய் வெண்ணிலா, ஓய் இந்தாப்ல, ஏய் இந்தா. எந்திக்க மாட்டாளோ? ஒருவேளை எந்திரிச்சு இந்நேரத்துல இங்க நம்மளை பார்த்துட்டு கத்திட்டான்னா? சும்மாவே எங்க ஐயா கையில ஒரு கம்பை வச்சுக்கிட்டு எப்படா இவன் அடிக்கலான்னு திரிவாரு. இவ கத்தி மட்டும் அவரை கூப்பிட்டான்னா போச்சு, நடுச்சாமத்துல குடும்பமே சேர்ந்து வந்து நம்மளை முத்திரும். இதெல்லாம் உனக்கு தேவையாடா எம்கே? பேசாம இவளை கணக்கா நீயும் போய் மூடிக்கிட்டு பாடு. வந்த வழியா திரும்பி போயிட்டுடா.
ஐ,
நீயா?
நான் இல்லாம வேற யாரு?
ஆமா, இந்நேரத்துல தூங்காம இங்க என்ன பண்ற நீ?
அதை நான் கேட்கணும். இந்நேரத்தில் தூங்காம இங்கே என்ன பண்றீங்க நீங்க?
நான் எங்க ஆத்தால பார்க்க வந்தேன்.
மலரக்கா சொன்ன மாதிரியே இவர் எப்படி கெத்த மெயின்டைன் பண்றாருன்னு பாரு.
ஆமா, நீ என்ன இங்க தூங்கிட்டு இருக்க?
நான் தினமும் இங்கே பாட்டி கூட தானே தூங்குறேன், உங்களுக்கு தெரியாதோ?
ஓ சரி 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 சரி, நீ இங்க எங்க ஆத்தா கூட தான் தூங்கிட்டு இருக்கியா? நான் கூட நீ எங்க அக்கா கூட தூங்குறேன்னு நினைச்சிட்டு இருந்தேன், அதனாலதான் வந்துட்டேன். சாரி, நீ இங்க தூங்குறேன்னு தெரிஞ்சிருந்தா நான் வந்திருக்கவே மாட்டேன்.
ஆ சரி பரவாயில்ல, அதனால ஒன்றும் இல்லை. உங்கள் வீடு தானே, நீங்கள் எங்கனாலும் வரலாம் போகலாம்.
ஆ அதான் எங்க ஆத்தால பார்க்கணும் போல தோணுச்சு. அவ பக்கத்துல படுத்தா கொஞ்சம் தூக்கம் நல்லா வரும், தட்டி தட்டி கதை சொல்லி தூங்க வைப்பா, அதான் வந்தேன்.
அப்படியா? அப்படின்னு நீங்கள் இங்கே வேணா உங்கள் ஆத்தா கூட படுத்துக்கோங்க, நான் வேணா உங்கள் ரூமில் போய் படுத்துக்கிறேன்.
ம், எங்க ஆத்தா கூட தூங்குறதுக்கா நான் இங்க வந்தேன்? இந்த கிழவி கொரட்டை விட்டே என்னை கொன்றுவாளே.
எம்கே
ஆ நான் தான்.
தூங்குங்க, நான் அங்கே போய்க்கிறேன்.
இல்ல இல்ல, it's okay, பரவாயில்ல பரவாயில்ல, நீயே தூங்கு.
ம் சரி.
ம் சரின்னு சொல்லிட்டு பேசாம படுத்துருவா போல. இவகிட்ட எப்படி கேக்குறது?
எம்கே,
ஆ
என்கிட்ட ஏதாவது கேட்கணுமா இல்லை சொல்லணுமா?
ஆ ஆ இங்க காத்தெல்லாம் நல்லா வருதா? கொசு கடிக்காம இருக்கா?
ஆ அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம், உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, தூக்கம்லாம் நல்லா வருதா?
நல்லா தூங்கிக்கிட்டு தான் இருந்தேன், நீங்கள் தான் எழுப்பி விட்டுட்டீங்க.
அதான் நான் எங்க ஆத்தான்னு நினைச்சு உன்னை எழுப்பிட்டேன், சாரி.
ஆ சரி பரவாயில்ல. அவ்வளோதானா?
அவ்வளோதான், அவ்வளோதான்னா அவ்வளோதான். அது எப்படி கேட்கறதுன்னு தெரில. கேட்டா ஒன்றும் நினச்சிக்க மாட்டியே?
ஆ, ஒன்றும் நினச்சிக்க மாட்டேன்.
You know you are my wife, அந்த ஒரு நினப்பில் தான் கேட்குறேன். என்ன?
ம், கேளுங்க.
அது ஒன்றும் இல்லை, காலையில் எனக்கு பிறந்தநாள் பரிசுன்னு சொல்லி ரெண்டு கன்னத்துலேயும் ஒன்று ஒன்று கொடுத்தியே.
ஆமாம், முத்தம் கொடுத்தேன்.
ஆ ஆ, அதான் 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 அதுதான். அது இன்னும் இருக்கா?
இல்லை இல்லை, காலியாக போச்சு.
எது காலியா போச்சா?
ஆமாம், தீர்ந்து போச்சு.
ஆ, தீந்து போச்சா?
ம், தீர்ந்து போச்சு.
அதெல்லாமா தீந்து போகும்?
ஆமாம்.
ஓ, புரிஞ்சுக்கிட மாட்டேங்கிறாளே. சரி, அது மறுபடியும் எப்போ ரீஃபில் ஆகும்?
அது உங்களோட அடுத்த பிறந்த நாளைக்கு.
அடுத்த பிறந்த நாளைக்கா? இன்னும் ஒரு வருஷம் வெயிட் பண்ணணுமா?
ஆ, ஆமாம்.
சுத்தம். அப்படின்னா இப்போ ஸ்டாக் எதுவும் இல்லை?
ஆஹா, இல்லை.
அப்படின்னா நான் எதுக்கு இன்னும் இங்கே உட்காந்துருக்கணும்? சரி தாயே, நீ தூங்கு.
ஆ, good night.
ம், அது ஒன்று தான் குறைச்சல் எனக்கு. சரி தூங்கு. வந்த வழியே திரும்பி போவோம், வேற என்ன செய்யறது? இதுக்கு மேலே இவகிட்ட இறங்கி கெஞ்சினா நம்ம கெத்து போயிடும்.
Good night.
ஆ, good night, தூங்கு.
என்ன பேத்தி பிள்ளை, பேர பிள்ளை போயிட்டானா?
ம், போயிட்டாரு பாட்டி.
நான் சொன்னேன்ல இந்த கள்ள பையன் வருவான்னு.
ம்.
நீ இன்னைக்கு பிறந்த நாள் பரிசா அவனுக்கு கொடுத்த முத்தத்தில் அவன் வசமா உன்கிட்ட சிக்கிக்கிட்டான். விட்டுறாத என்ன?
ம், சரிங்க பாட்டி.
அப்படியே இழுத்து பிடிச்சி இடுப்புல சொருகிக்கோ.
ம், சரி.
அம்பிட்டுத்தேன் பையன் மந்திரிச்சு விட்ட கோழி மாதிரி உன் பின்னாடியே சுத்துவான். சரியா?
ஆ, சரி.
சரி வா, வந்து தூங்கு.
இன்னொருக்க வருவாரா பாட்டி? இல்லைன்னா கதவை சாத்திடுவோமா?
ஆ, இன்னொரு கையெல்லாம் இப்போ வரமாட்டான், புலம்பிக்கிட்டே தூங்கிடுவான்.
சரி, அப்போ கதவை பூட்டிடுறவா?
ஆ, பூட்டிரு. பூட்டிட்டு வந்து தூங்குவா.
ம், சரி. MK MK.
மாட்டிக்கிட்டாரடி மயிலே காள கட்டி போட்டதடி கண்டாங்கி சேல தங்கம் தாண்டி பொம்பள சிங்கம் தாண்டி.